நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமா கணித்து சொல்லக்கூடிய Facereader முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். என்றும் எப்பொழுதும் என்னுடனே என் குருநாதர் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம பேசிட்டு வரோம். ஒரு மூன்று தலைப்புகள் பகுதிகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்று, என்னை எப்படி குருநாதர் ஆட்கொண்டு எனக்கு ஆசீர்வதித்து மந்திர உபதேசம் செய்தார், தீட்சை கொடுத்தார்ன்றது. ரெண்டாவது, அவர் அருளால் மகா பெரியாரிடம் எப்படி எனக்கு சந்திப்பு ஏற்பட்டு என்னுடைய நூலை எப்படி அவர் செவிர் குளிர கேட்டார், எப்படி ஆசீர்வதித்தார், என்ன பிரசாதம் கொடுத்தார்ன்றதை ரெண்டாவது பார்த்தோம். மூன்றாவது, கோணி சித்தர் வடிவில் என்னுடைய குருநாதர் என் வீட்டுக்கு வந்து பழமையாக இருந்த என்னுடைய கவிதைகளை பெட்டியில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் தட்டி தூசி தட்டி அவைகளை உயிர்ப்பித்து அந்த கவிதையில் ஏற்பட்ட ஒரு பிழையை திருத்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து இன்று அது மந்திர நூலாய் அங்கீகரிக்கும் அளவுக்கு உயர்த்தியார். இப்படி ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டே வரோம். இது நாலாவது பகுதி. இந்த நாலாவது பகுதியில் குருநாதர் என்பவர் ஏதோ கஷ்ட காலத்தில் இடர்படும் நேரத்தில் அருள்பாலிப்பார், நம்மளை காப்பாற்றுவார் இல்லை, வாழ்க்கையில் என்னென்ன நல்லது கெட்டது சந்தோஷம் வருத்தம் இத்தனைக்கும் நிழலாயிருந்து நம்மை அப்படியே அரவணைத்து கொண்டு வருவர் தான் குருதேவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழி வந்த உலகம் பூரா பரவி இருக்கு. விவேகானந்தரால் உருவாக்கப்பட்ட ராமகிருஷ்ண மட்டன் மிஷன், சாரதா தேவனுடைய நேரடி சீடர் சுவாமி வீரேஸ்வரானந்தா மகராஜ், அன்பா பிரபு மகராஜ்னு சொல்லுவாங்க என்னுடைய குருநாதர். ராமகிருஷ்ண மடத்துல உலகமெங்கும் பிரபு மகராஜ்னா ரொம்ப பிரசித்தி. ஏன்னா ராமகிருஷ்ணா மட்டன் மிஷனுக்கும் உலகளாவிய தலைவராக இருந்தவர், ஐந்து மொழிகளில் பாண்டித்யம் பெற்றவர். குறிப்பாக ராமாயணம், மகாபாரதம் ரெண்டு இதிகாசங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், பெரிய ஞானம் பெற்றவர். அப்படிப்பட்டவர் எனக்கு குருநாதராயிருந்து என்னோடு பயணித்து என்னை எப்படி ஆட்கொள்கிறார், எளியவனான என்னை எப்படி அவர் அரவணைக்கிறார் என்பதுதான் சாட்சி பூர்வமான இந்த பதிவுகள். இந்த பதிவு ஏன் கொடுக்கப்படுதுன்னா, வருங்கால சந்ததிகள், இளைஞர்கள் எத்தனை பட்டம், பதவி, உயர்ந்த வாழ்வு, செல்வங்கள் அடைந்திருந்தாலும் சரியான ஒரு ஆன்மீக குருவை அடைந்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கை திசை மாறி போகாது, தெளிவான பயணமாக இருக்கும். அந்த எண்ணத்தோடு இதை நான் பதிவிடுறேன். இந்த பதிவுகளை பார்க்கும்போது உணர வேண்டும், புரிந்து கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். இந்த நிலையில என்னுடைய குருநாதர் என்ன செய்தார் இப்ப பார்க்கும்போது, இதற்கு முன்பதிவில் திருப்பதிக்கு போயிட்டு வந்ததும், அங்கே பெருமாளுடைய உத்தரவின் பேரில் கோணி சித்தர் வடிவில் என்னுடைய குருநாதர் வீட்டுக்கு வந்ததும், என்னுடைய நூல்கள் பிழைத்திருந்ததெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட குருநாதர் நான் ஏற்கனவே ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிருந்து ஒரு நண்பர்களுக்கு நான் காட்டியிருந்தேன். அதாவது என்னுடைய மனைவி இப்போ அஞ்சலகத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய அதிகாரிகளுக்கு இதை காட்டும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, இப்படி ஒரு சித்தர் வந்து போனார்ன்றது. ஒரு இரண்டு மூன்று மா மாதங்கள் கழித்து அந்த அதிகாரி, அவர் பேர் சி சுப்பிரமணியம், வேலூரை சேர்ந்தவர், எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, இப்போவும் நல்லா இருக்காங்க. ஸோ அவர் வந்து திருப்பதிக்கு போயிட்டு தரிசனம்லாம் பார்த்துட்டு லோக்கலில் வரும்போது காலஸ்திரியில் அந்த பஸ்ஸில் கோணி சித்தர் உட்காந்துருக்கார். அவர் பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷம், ஐயா கவிமுரளி விஷ்ணு வீட்டுக்கு வந்து போனவங்க ஆச்சு இவங்க, இவங்க ஃபோட்டோலாம் நம்ம பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எழுந்து போய் பஸ்ஸிலேயே கோணி சித்தரை பார்த்து நமஸ்கரித்து, நான் வேலூரை சேர்ந்தவன், ஆனால் அரக்கோணத்தில் கவிஞர் முரளிகிருஷ்ணனுடைய நெருங்கிய நண்பர், உங்கள் ஃபோட்டோலாம் எனக்கு காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறார். கவி முரளிகிருஷ்ணன் இவங்கெல்லாம் எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, ஆனால் அரக்கோணம் வந்திருக்கேன், அவர் வந்து ராமகிருஷ்ணனுடைய பக்தர், பரமஹம்சருடைய பக்தர், சரியா அப்படின்னாரு. ஆமாங்க அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நல்ல குடும்பத்தோடு நட்பாக இருக்கிறீங்க, வாழ்நாள் மூலம் நட்பாக இருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, கவி முரளிகிருஷ்ணனை பார்த்தீங்கன்னா எங்கள் வ கோயிலுக்கு வர சொல்லுங்க, நான் கூப்பிட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த அதிகாரி சுப்பிரமணியம் அவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து, ஐயா நான் திருப்பதி போயிருந்தேன், கோணி சித்தரை பார்த்தேன், ஆசீர்வாதம் வாங்கினேன், அவர் உங்களை ரொம்ப விசாரிச்சாரு, உங்களை வர சொன்னார் அப்படின்னாரு.
அடடா, நேரில் வந்து நம்மளை அழைச்சோமே அழைச்சாரு, நம்ம போகலையே, இப்போது ஏதோ ஒரு வடிவில் நமக்கு அழைப்பு வந்திருக்கு சொல்லிட்டு பிளான் பண்ணி நானும் என் மனைவியும் காளஹஸ்தி போக புறப்பட்டோம். அரக்கோணத்தில் ஏறி நடுவில் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம், காலைல அஞ்சு மணிக்குன்னா ஆறு ஆறரைக்கெல்லாம் இதில் புத்தூர் அப்படின்னு இந்த கட்டுலாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த புத்தூரில் வந்து பஸ் நிற்கிது. பஸ் ஸ்டாண்டில் டிரைவர் டீ குடிக்க போகிறாரு. அந்த நேரத்தில் அந்த காளியை நான் பார்த்ததே இல்லை. தட்சிண காளி எப்படி எந்த வடிவில் இருக்கா, எந்த இடத்துல இருக்கா தெரியாது. இருந்தாலும் அந்த தேவியை நினைத்து உபாசனை பண்ணி நான் சொல்கிறேன், இந்த கோயிலுக்கு போனால் என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு குரு கொடுக்குறாரு பாருங்க. கோயிலுக்கு போல காளியை பார்க்கல, ஆனால் அந்த பஸ்லேயே உட்காந்து ஒரு கவிதை எழுதுறேன். தட்சண காளியை தரிசனம் செய்தால் தனதானியங்கள் பெருகிவிடும், தாய் அவள் பாதத்தில் நீ விழுந்தழுதால் கவலைகள் எல்லாம் பறந்துவிடும். இந்த கவிதையை எழுதிக்கிட்டேன். இந்த பாட்டை எல்லாரீஸ்வரி பாடியிருக்காங்க ஹெச்எம்இ நிர்வாகத்தில், ஆடியோ ஆயிருக்கு. ரொம்ப அற்புதமான பாட்டு. இது பாடெல்லாம் எழுதிக்கிட்டு அப்படியே போ ட்ராவல் ஆச்சு. காளஹஸ்தி போய் இறங்கணும். முதல் முறையாக காளஹஸ்தி போயிருக்கேன் நான். அங்கேருந்து க கால காளஹஸ்தியிலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் மலையடி வாரத்துக்கு போனோம். ஏடம் மிட்டக்கண்டிகைன்னு பேர் அந்த கிராமத்துக்கு பேர். அந்த மலைக்கு பேர் வெயிலிங்ககிரி. அதாவது ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய லிங்கம் பல ஆயிரம் வருஷமா அந்த இடத்துல இருக்கு அந்த மலையில. அது பேர் வெயிலிங்ககிரி. எப்படி திருவண்ணாமலை மலை வர வளம் கிரிவலம் வராங்களோ அது போல வெயிலிங்ககிரி கிரிவலம் பண்ணுவாங்கங்க. இப்போவும் நடந்துக்கிட்டு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பஸ் எல்லாம் கிடையாது, கொடி வழி பாதை. அதில் நடந்தே போகிறோம் நானும் என் மனைவியும். போய் பார்த்தா அற்புதமான கோயில். அம்பாள் உயிரோட ஒரு ஆறு ஏழு அடிக்கு எட்டு கரங்களை கொண்டு, காளி கருப்பு இல்லையா, அந்த கருப்பு உயிரோட்டமான சிலையாக அமைந்திருக்கா. அந்த கோயில் கருவறை பக்கத்தில் கோணி சித்தர் இருக்காரு. அந்த கோணி சித்தர் எங்களை பார்த்த உடனே ஒரு மாமனார் மாமியார் வந்து எப்படி மாப்பிள்ளையை கூப்பிடுவாங்க அந்த பாசத்தோட, ஒரு பிரிந்திருந்த தாய் ஒரு மகனை எப்படி பாசத்தை பிரி அழைப்பாங்களோ அப்படி பாசமாக அழைச்சி வாங்கன்னு சொல்லிட்டு உபசரித்து, அன்றைக்கு பௌர்ணமி, அன்றைக்கு அந்த எங்கள் கையாலேயே அபிஷேகம்லாம் செய்ய சொன்னார். அவரும் என் கூட இருந்தார். வஸ்திரங்கள்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி பூஜை நடந்துட்டு இருக்கு. அந்த கவசம் எழுதுனியான்னு கேட்டார். ஏற்கனவே அலங்காரம்லாம் பண்ணிட்டு ஆரத்தி காட்டுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேர் பக்தர்கள் இருக்காங்க கருவறைக்கு வெளியில். நானும் கோணி சித்தரும் கருவறையில் இருக்கிறோம். பூஜை ஆரத்தி காட்டுறது. அந்த பக்தர்கள் எங்கே வர சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. சென்னை போன்ற இடத்துல அந்த சென்னையில் வரவங்க தொடர்ந்து வராங்க அங்கே பக்தியாக. அவங்கெல்லாம் வெளியே இருக்கிற நான் ஆரத்தி எடுத்து எல்லாருக்கும் பரிமாறாரு ஆரத்தி தட்டை. அப்போது சுவாமி நான் ஒரு பாட்டு எழுதி வந்திருக்கேன், அது படிக்கிறேன் அப்படின்னாரு. சரி படிங்களேன் அப்படின்னாரு.
இந்த பாட்டை நான் பாடினேன். எட்ட புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் எழுதின பாட்டை அந்த காளஹஸ்தி கருவறை கிட்ட பாடுறாங்க. தட்சண காளியை தரிசனம் செய்தால் தனதானியங்கள் பெருகிவிடும், தாய் அவள் பாதத்தில் நீ விழுந்தழுதால் கவலைகள் எல்லாம் பறந்துவிடும். பாடி முடிச்ச உடனே அந்த சென்னையில இருந்த ஒரு பக்தர் சுவாமியை பார்த்து சொல்றாரு, சாமி இப்போ இவர் பாடின பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, அது ஒளிப்பது ரெக்கார்டிங் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டாரு. சுவாமி இதை ரெக்கார்ட் பண்ண முடியுமான்னு. ஓ, சென்னையில் இருக்கிற வழி இருக்கு, நான் பண்ணி அதுக்கான வழி பண்ணலாம் அப்படின்னு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ஒரு சந்தோஷம். ரெக்கார்டிங்னா என்னன்னு தெரியாது, அந்த ஒளிப்பதிவு எப்படி பண்ணணும்னு தெரியாது, பாடலா இசை வடிவா வரணுன்றலாம் என்னுடைய கற்பனை கிடையாது. ஆனால் அவர் சொன்னார், ஆரத்தியெல்லாம் முடிஞ்சிட்டு இருப்பாடு ஒரு சிகப்பு கயிறு கையில் கட்டி, நீ இந்த காளிக்கு ஒரு கவசம் எழுதுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் சுவாமியை பார்த்து, சுவாமி பாடல்கள் எழுதுறேன், கவிதை எழுதுறேன், ஆனால் கவசம்ன்ற வார்த்தையெல்லாம் உங்களை போல சித்தர்களும் முனிவர்களும் மகான்களும் எழுதுறது, எனக்கு எழுத வராது அப்படின்னா. இல்லை இல்லை, அடுத்த பௌர்ணமிக்குள்ள நீங்கள் எழுதிட்டு வர்றீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தோஷம்தான், பாடல் எழுதிட்டா இசை வடிவாக்கிறதுக்கு மெட்ராஸில் அவங்க வந்து பெட்ரோல் பங்கு லாரியெல்லாம் வச்சிருக்கிற கொஞ்சம் வசதியான ஒரு பக்தர்கள் அவங்க. இந்த நிலையில நான் வீட்டுக்கு போயிட்டு வரியை தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், ஒரு வரி எனக்கு உதிக்கவே இல்லை. அப்போவே நான் ஒரு பத்தாயிரம் பாட்டு கவிதைக்கு சொந்தக்கார எழுதி வச்சு பெட்டியில் தூங்கிட்டு இருக்கு பலவிதமான கட்டு க கவிதைகள். ஆனால் இதற்கான வரியே கிடைக்கல. மாதங்கள் கடந்து போச்சு. பௌர்ணமிக்கு மீண்டும் நானும் என் மனைவியும் அந்த திருக்கோயிலுக்கு போகிறோம், காளஹஸ்திக்கு. அதே வரவேற்பு, அதே அன்பு அரவணைப்பு, நல்ல ஆகாரங்கள் பரிமாற்றம் எல்லாமே நடந்தது. அதே இரவு அபிஷேக அலங்காரங்கள் நானும் அந்த கோணி சித்தர் இருவருமே சேர்ந்து செய்கிறோம். அலங்காரங்கள்லாம் முடிஞ்சது. அப்போ வந்தோடனே கேட்டார், அந்த கவசம் எழுதிட்டீங்களான்னு. இல்லை சாமி, முயற்சி பண்ண எனக்கு சரியான அமையலை அப்படின்னு. சரிட்டு அவர் அமைதியாயிட்டார். ஆனால் ஆரத்தி தட்டு எடுத்து ஆரத்தி காட்டும்போது, சுவாமி அந்த கவசம் சொன்னீங்களே அதை இப்போ நான் பாடுறேன் அப்படின்னு. ஒரே சந்தோஷம், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்பூர ஆரத்தி தட்டை அம்மன் பா காலடியில் வச்சுட்டு அவர் அந்த பக்கம் உட்காந்துட்டாரு. நான் இந்த பக்கம் உட்காந்துருக்கேன். சிறிய கருவறை, அஞ்சுக்கு அஞ்சு தான் அந்த அகலம். ஏன்னா மூவாயிரம் உட்பட் வருஷத்துக்கு முற்பட்ட காளி அது. அந்த கருவறை இப்போ உருவாக்குனதல்ல. அதே சமயத்தில் அந்த க சுவாமிகிட்ட வந்து அந்த அம்பாள்கிட்ட விக்ரமாதித்தன் தவம் பண்ணதாக கூட சான்றுகள் இருக்குது. அவ்வளோ பழமையான கருவறை. அதில் உட்கார்ந்த உடனே நான் ஆரம்பித்தேன், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இது சொன்ன உடனே என் மனைவி பையில் இருந்த பேப்பர் எடுத்து நோட் பண்ணாங்க. அவங்க அஞ்சல் துறையில் ப வேலை செய்கிறவங்க, அதிகாரிகிட்ட ரொம்ப பெரிய நல்ல உயர்ந்த பதவி, ஸ்டெனோகிராஃபராக இருக்காங்க. அதே சமயத்தில் அவங்க ஆங்கிலம் தமிழை ஷார்ட் அண்ட், அதாவது குறுக்கு எழுத்தில் எழுதுகிற சுருக்கு எழுத்தில் எழுதுகிற ப பயிற்சி பெற்றவங்க. நான் எழுத ப பாட ஆரம்பிச்சுன்னா அவங்க எழுத ஆரம்பித்தாங்க. இதுதான் எனக்கு டூ நம்பால் கொடுத்தது. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இது சொல்லி முடிச்சோன்னா அந்த அது அப்படியே கண்டினியூ ஆகுது, வரிகள் வருது. ஆதியில் ஜோதியாய் இருந்த என் அன்னையை சுவையான சொல்லாக்கினேன், அவள் அற்புத சக்தியை அன்றாட நிலையினை கவசமாய் கவியாக்கினேன். கவசத்துள் வந்து நீ க கவசத்துள் வந்து நீ கருவாகி நின்றருள கால்களில் பணிந்தேன் அம்மா. கண் அசைவு தனை காட்டி இசைவையும் அதில் கூட்டி காப்பாக வந்து நிற்பாய், கவச காப்பாக வந்து நிற்பாய். கவசத்திற்கு முதல் அத்தியாயமா அந்த காப்புன்னு ஒன்று எழுதும். அந்த காப்பு சொல்லப்படுது, எழுத எழுதி முடிச்சாச்சு. ஆனால் அந்த நேரத்துல வெளியில பக்தர்கள் ஒரு நூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. அந்த சென்னை பக்தர்களோடு காளஹஸ்தி பக்தர்கள், வெளியூர் பக்தர்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. ராத்திரி பன்னெண்டு மணி, பௌர்ணமி, சரியான உச்சி இரவு. அந்த நேரத்துல அந்த நூறு பேரை கடந்து ஒரு கருந்தேள், அதாவது நட்டுவாக்கிளின்னு சொல்லுவாங்க, காட்டுல மட்டும் இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும், இவ்வளவு பெருசு இருக்கும், அது ரொம்ப கருத்து, அது பாம்பு விஷத்தை விட ரொம்ப அதிகமானது. அது தீண்டி விட்டால் கொட்டி விட்டால் உடனே செத்துருவாங்க. அந்த நட்டுவாக்கிளி அந்த கல் வாசலை தாண்டி மேலே ஏறி வருது. அதை பார்த்த உடனே என்னுடைய உயிர் நின்று போச்சு, பயம். ஆனால் என் உணர்வு சொல் உள்ளுணர்வு சொல்லுது, இந்த கவிதையை நிறுத்தாத, நீ எழுது அப்படின்னு. அந்த பயத்திலேயே அதையே பார்த்து கொண்டிருக்க நான் நானாக இல்லை, என்னுள் என் உயிர் இல்லை. ஆனால் வரிகள் வந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தோரு கன்னிகளாக அந்த பாடல் முடிகிறது. கடைசியாக ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் முடிச்சிட்டு, சுவாமி இங்க பாருங்களேன் அப்படின்னு கோணி சித்தர் திரும்பி பார்த்தா காளியும் கருப்பு, என்னுடைய கோணி சித்தரும் கருப்பு, அந்த நட்டுவாக்கள் என்ற தேளும் கருப்பு. இருந்தாலும் அந்த தட்டில் இருக்கிற கற்பூர ஜோதியில் அது மிளிர்கிறது. அது திரும்பி பார்த்துட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அப்படியா வந்துட்டாளா அவ, அவ வந்துருவா, அதெல்லாம் கேட்கறது கரெக்டாக வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருந்தேலை நட்டுவாக்கிளியை அப்படி பொம்மை பிடிச்சிட்டு போகிற மாதிரி பிளாஸ்டிக் எடுத்து போய் எடுத்து போய் மரத்தில் விட்டு வந்துட்டார். அந்த நிமிடம் வரைக்கும் இவர் ஏதோ சாமியார், பூஜாரி, படிப்பறிவு இல்லாதவர் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தார். இந்த நிகழ்ச்சியை கண்ணில் பார்த்த உடனே எனக்கு அவர் மேல் பயமும் பக்தியும் அதிகமாகிவிட்டது.
இப்படியாக எழுதப்பட்ட அந்த நூல் ஸ்ரீ தட்சிணகாளி கவசம் அந்த சென்னை வாழ் பக்தர்கள் உதவியோடு தமிழ்நாட்டில், இந்தியாவிலே ஹெச்எம்பி அப்படின்னா ஹிட் மாஸ்டர் வாய்ஸ். அந்த காலத்துலாம் கிராம் போன் தட்டு இருக்கும் கருப்பாக, அதில் தான் பாட்டு இருக்கும். அதை பதிவு பண்ணுற கம்பெனி பெரிய கம்பெனி, இசைகள் அதை பதிவு பண்ணுறது அவங்க தான். அங்கே என்னுடைய இந்த பாடல் பதிவாகுது. எம் எஸ் விஸ்வநாதன்னா எல்லாருக்கும் தெரியும் ஐயா. அவருக்கு குரு டி ஆர் பாப்பா இசையமைப்பாளர், மிகப்பெரிய இசையமைப்பாளர். அவர் அதை இசையமைக்கிறாரு. அப்படி இசையமைச்சதும் அந்த பாடை பாடலை சீர்காழி சிவச்சிதம்பரம் பாடுறார். இந்த காளி கவசத்தை சீர்காழி சிவசிதம்பரம் பாடி முடிக்கிறாரு. கூடவே காளியை பற்றியும் கோணி கோந்தால் அந்த கோணி சித்தரை பற்றியும் ஐந்து பாடல்கள் எழுதப்படுது. அந்த பாடல்களையும் எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள் பாடுறாங்க. அப்போ அந்த அப்போ கேசட்டு ஒரு பக்கம் முழுக்க காளி கவசம், ஸ்ரீ தட்சிணகாளி கவசம், அடுத்த பக்கம் ஐந்து பாடல்கள் எல் ஆர் ஈஸ்வரி பாடினது. இப்படியாக அந்த ஒளிநாடா வெளியாகுது. அதுக்கு மிகப்பெரிய விழாலாம் எடுத்து அரக்கோணத்தில் சிறப்பாக பண்ணோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எனக்கு திருமணமாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாதைகள் நடக்க ஆரம்பிக்குது. அதிலிருந்து ஒரு எட்டு வருடம் ஒன்பது வருடம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இதுதான் சரியானது. எண்பத்தி ரெண்டில் திருமணம், பிள்ளைகள் பெற்று வளர்ந்து அவங்க வந்து அந்த திருமலை ஏற அளவுக்கு, அதாவது ஆறு ஏழு வயசுல வராங்கன்னா ஒரு பத்து வருடம் கடந்து விட்டது. எண்பத்தி ரெண்டு ஒரு எட்டு வருஷம் கடந்தால் கூட தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்படிப்பட்ட நூல் இன்னைக்கு உலகளாவிய அன்பர்கள் அடியனிடம் முகலட்சணம் பார்த்து அதற்கு பரிகாரம் தேடுபவர்கள், வாழ்க்கையில் உயரணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுவது இந்த காளி கவசம் புத்தகமும் பிடிஎஃப் அல்லது ஆடியோ வீடியோ இதை கொடுக்குறோம். இதை அவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதமாக இருந்து அதை படிக்கும்போது நினைத்த காரியங்கள் நினைத்தது நடக்க தொட்டது துலங்க இந்த கவசம் வழிவகுக்குது. அப்படிப்பட்ட மந்திர நூலை எங்கேயோ இருந்த என்னுடைய வாழ்க்கை கல்கத்தாவில் இருக்கிற உலக தலைவராக இருக்கிற என்னுடைய குருநாதர் சுவாமி வீரேஸ்வரானந்தா அவர்கள் எந்த வடிவில் வந்தார்னா கோணி சித்தர் வடிவில் வந்து என் வீட்டுக்கு வந்து என்னுடைய அந்த கவிதையில் இருக்கிற பிழைகளை திருத்தி அந்த நூலையும் கல்வெட்டில் படைச்சு காளிக்கு கவசம் எழுத சொல்லி அந்த கவசத்தையும் ஒளிப்பதிவாக்கி இதற்கான முயற்சிகள் எனது ஒன்றுமே கிடையாது. குருநாதர் நினைத்தால் இத்தனை விஷயங்களை செய்கிறார்.
இந்த காளி கவசத்தான் முந்த பதிவில் பார்த்தோம் பாகத்தில். இந்த காளி கவசை மகா பெரியவர் அடியேன் படிக்க உட்கார்ந்து கேட்டார். கேட்டதோடு இல்லாத ஸ்படிக மாலை எனக்கு பரிசாக கொடுத்தார், பிரசாதமாக கொடுத்தார். அதெல்லாம் முன்னாலே சொல்ல சொல்லியிருக்கேன் நான். அவ்வளோ சிறந்த நூல். இந்த நூல் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டீங்கன்னா ஆடியோ, பிடிஎஃப் எல்லாமே இலவசமாக தரும். அதுக்கான கட்டணங்கள் கிடையாது. பக்தியோடு அதை படித்து பாராயணம் செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஒரு வெளிச்சத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குருமார்களை நினைக்கணும், குருமார்களை பூசிக்கணும், குருமார்களை தியானிக்கணும். குருமார்கள் பாதமே சரணம் என்று அவனுடைய பாதத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். எளிமையாக இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது இல்லாமல் போயிடும். அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மலை போல வந்தால் பனி போல போகணுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி கவசங்களையும் காளியுடைய அருளும் குரு அருளும் கிடைத்துவிட்டால் உங்களை வெல்ல இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நீங்களே வெற்றியாளர்கள். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். சந்திப்போம், சாதிப்போம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.